ஆடி வந்தா குடும்பத்துக்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
தங்க மயிலில் குவிந்ததடா வண்டாட்டம் வண்டாட்டம்.
ஆடி கொண்டாட்டம் தங்கமயில் ஜுவல்லரி. தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
கிரெடாய் திருச்சி நடத்தும் biggest property expo fair pro 2025. இடம் கலையரங்கம் திருச்சி. ஆகஸ்ட் 22, 23, 24. புதிய வீடு புதிய நம்பிக்கை. அனுமதி இலவசம்.
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நீங்கள் இன்னைக்கு கூலி திரைப்படம் பார்த்துட்டீங்களா? ஃபஸ்ட்டு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
நான் வந்து ஒரு தலைவர் ஃபேன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து நான் பலமுறை நான் அதிகாரப்பூர்வமாகவே ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு அதில் எந்த தயக்கமும் இருந்ததில்லை. ஆனால் அடுத்த கட்டத்துக்கு வயசில் நான் வந்துட்டோம்ல. நம்ம வந்து ஸோ காசி தேட்டரில் காலைல 3 மணி ஷோ, அது ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டு விடிய விடிய ஊர் சுற்றிட்டு அப்புறம் நேராக தேட்டருக்கு போயிட்டு அது கொஞ்சம் கடந்து வந்தாச்சு. அதனால் வந்து மெதுவாக அது வந்து எல்லாரும் நல்லா இல்லைன்னு விமர்சித்தா கூட அந்த படத்தை பார்க்குறது ஒரு தலைவர் ஃபேனுங்கனால அது வந்து பார்க்க வேண்டியது எங்களுடைய அடிப்படை கடமை. நம்ம வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து ரசிகர்களுக்கு. அதனால் அதை நாங்கள் கட்டாயம் பார்த்துருவோம். இந்த படமும் பார்க்கணும். கொஞ்சம் ஃபேமிலியில் டூர் எல்லாம் போயிருக்கிறாங்க, வெளியெல்லாம் போயிருக்கிறாங்க, எல்லாம் வந்து செட்டில் ஆன பிறகு எல்லா ரிவ்யூலாம் கேட்டுட்டு நிம்மதியாக போய் தலைவர் படத்தை போய் பார்க்கணும். மொதல் நாள் 2-3 நாள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எங்கள் நண்பர்கள்லாம் வந்து அடித்து கத்தி குமிச்சு எந்த டைலாக்குன்னே கேட்க விடாமல் தலைவர் வரும்போதெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணி போகணும். ஸோ கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக படத்தை பார்த்து நம்ம வந்து எப்படி இருக்குங்கிற உண்மையான நம்ம ஒரு உணரணும்ல. ஸோ முதல் நாள் முதல் ஷோ பார்க்குற அந்த பழைய பாக்கியம் குறைஞ்சிருச்சு. பட் கட்டாயம் தலைவர் படத்தை பார்ப்போம். அதில் வந்து நோட்டு
ஆக்சுவலி இந்த கேள்வி வந்துட்டு எடுத்தோடனே வைக்கிறதுக்கு இங்கே என்ன காரணம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே கம்பேரிசன் வந்து போயிட்டுருக்கு.
டிஆர்பி ரேட்டிங் தானே, TRP rating.
TRP ரேட்டிங்கிறத தாண்டி இங்கே வந்து ஒரு பிரச்சனை இங்கே போயிட்டுருக்கு. மக்கள் இங்கே வந்து ஒரு போராட்டத்தில் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே ஒரு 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 குரூப் ஆஃப் மக்கள் போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அரசாங்கம் எப்படி அதுக்கு வந்துட்டு இங்கே இருக்காங்க, எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது திரைப்படம் பார்த்துட்டு இருக்காங்க. துணை முதல்வர் வந்து திரைப்படத்தை பற்றி ட்விட்டரில் வந்துட்டு ஒரு பதிவு போடுறாரு. ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு திரைப்படம் பார்த்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோட இயக்குனர் ட்விட்டரில் போடுறாரு. அதெல்லாம் ஒரு பெரிய கம்பேரிசனாக ஓடிட்டு இருக்கு. ஸோ ஸ்டார்டிங் ஃப்ரம் that, இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க?
சரி, அதாவது ஒரு சிரமமான விஷயம் இருக்குது அப்படின்னா அதை அட்ரஸ் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு தான் அடுத்த விஷயத்தை பார்க்கணும்னு சொல்ல முடியாது. ஒரு அரசாங்கம் என்பது இன்ப துன்பங்களுக்கு அப்பாற்பட்டு, அப்படின்னா இன்பமும் இருக்கும் துன்பமும் இருக்கும்னு சேர்ந்து நம்ம இன்ப துன்பம் அப்பாற்பட்டுனா ரெண்டுமே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற நிச்சலனமாக கிடையாது. ரெண்டுமே இருக்கும். இந்த பக்கம் இன்பம் ஓடிட்டு இருக்கும், அந்த பக்கம் துன்பம் ஓடிட்டு இருக்கும். அதெல்லாம் பேரலாக தான் பண்ண ஒரு கவர்னன்ஸ் அப்படி தான் நீங்கள் பண்ணியாகணும். நம்ம வந்து இப்போ 240 207 பேர் கிட்ட வந்து நமக்கு வந்து அகமதாபாத் விமான விபத்தில் இறந்துட்டாங்க. 26 பேர் நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் அதுக்கு முன்னாடி பெஹல்காமில் கொல்லப்பட்டாங்க. அப்போ நம்ம வந்து அடுத்த வேலையை எதுவும் பார்க்காமலே போயிடுமான்னு நம்ம வந்து அது வந்து அடுத்த வேலையை நம்ம பார்த்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அது மாதிரி வந்து இதெல்லாம் ஓடும். நம்ம வந்து ஒரு சினிமா போவாங்க, ஒரு தோக்கு விழா பண்ணுவாங்க, கம்பன் விழாவில் வந்து பேசுவாங்க, இதெல்லாம் மாறி மாறி எல்லாமே தான் நடக்கும்.
இது பண்ணியே அது பண்ணலையா, அது பண்ணியே இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இதை அட்ரஸ் பண்ணியா பண்ணல. துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டத்தை நீங்கள் எப்படி டீல் பண்ணீங்க, அது செப்பரேட் கேள்வி. அதனால நீங்கள் சினிமா பார்க்கக்கூடாதுங்கிற இடத்துல நான் ஏற்கல. நம்ம வந்து சினிமா பார்க்க வேண்டியிருக்கும், ஒரு துவக்க விழா நடத்த வேண்டியிருக்கும், நாளைக்கு ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் கொண்டாட வேண்டியிருக்கும். இது எல்லாமே தான் செய்யணும். நீங்கள் துப்புரவு பணியாளர்களை பூரா நீங்கள் சிறை வச்சுட்டு சுதந்திர தினம் கொண்டாடுறதா, அது வந்து போராடக்கூடியவர்கள் எழுப்பிக்கலாம். ஆனால் ஒரு அரசாங்கம் அப்படி எங்களை போராடக்கூடிய அப்படி தான் கேட்பாங்க. அதில் வந்து ஒரு மாற்று கருத்து இல்லை. நாங்கள் இங்கே வந்து உண்ணாவிரதம் வந்துட்டு இருக்கோம், நீங்கள் சினிமா பார்க்குறீங்களா, அது கேட்பாங்க. எல்லாம் காவிரி பிரச்சனை ஓடும், முல்லைப்பெரியார் பிரச்சனை ஓடும், காஷ்மீர் பிரச்சனை ஓடும், அடுத்த வேலையும் சேர்த்தே நீங்கள் பார்த்தாகும்.
இல்ல, நீங்க சொல்றத ஒரு பக்கம் ஏத்துக்கிட்டாலும் அடுத்தடுத்து 13 நாளா போராடிக்கிட்டு இருக்காங்க. வேற எங்கேயும் போராடல, ரிப்பன் பில்டிங்ல தான் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. துப்புரவு பணியாளர்கள் வந்துட்டு நம்மளோட ஒரு அங்கமா இருக்கக்கூடியவங்க. அந்த பணிக்கு ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்கள இராணுவத்துக்கு ஈக்குவலா வச்சு சேவை பண்ணணும் அப்படிங்கிறதான் பெரும்பான்மையான ஒரு மனப்பான்மையாவே இருக்கு. ஏன்னா அதுக்கு வர்றது ரொம்ப கஷ்டமா, யாரும் செய்ய முடியாத ஒரு விஷயத்த அவங்க செய்யறாங்கிறப்ப அவங்களுக்கு தேவையானதை நீங்க கொடுக்குறேன்னு வாக்குறுதி கொடுத்துருந்துருக்கீங்க, தேர்தல் வாக்குறுதி அதான் கொடுத்துருக்கீங்க. அப்படிங்கிறப்ப அவங்கள நீங்க ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டியது இங்க முக்கியம் தானே. அதை விட்டுட்டு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ட்விட்டர்ல அது மாதிரி ஒரு படத்தை பார்த்துட்டேன் அப்படின்னு போடுறப்ப இது கொந்தளிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் தானே. இது அவங்களுக்கு புரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
இல்லை, நான் தான் முதல்ல சொன்னதை நான் திரும்ப சொல்ல விரும்புகிறேன். இதை நீங்கள் செப்பரேட்டாக பார்க்கணும். அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் அவர்கள் இந்த கருத்தை சொல்ல நான் புரிஞ்சுக்கிறேன். நான் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், உனக்கு சினிமா கேட்குதா அப்படின்னு அவங்க கவலைப்படுவாங்க. எனக்கு அதில் எந்த குழப்பமும் இல்லை, I understand that. ஆனால் ஒரு அரசாங்கம் அப்படி இயங்க முடியாது. ஒரு அரசு பதவியில் பணியில் இருக்கிறவர் வந்து அவர் எல்லாத்தையும் வந்து உணர்வுகளை பூரா மூடி வச்சுட்டு நேராக வந்து அவர் வந்து போராட்டத்தை மட்டும் தான் அட்ரஸ் பண்ணு. இங்கே ஒரு போராட்டம் நடக்கும், அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும், அங்கே ஒரு பொன்விழா நடக்கும், இங்கே ஒரு வெள்ளி விழா நடக்கும், இங்கே சுதந்திர தின விழா நடக்கும், எல்லாமே தான் நடக்கும். அதெல்லாம் அவங்க அட்ரஸ் பண்ண அவங்க வந்து தனி மனிதர்களும் கூட அவர்களுக்கு வந்து மல்டிபிள் டியூட்டிஸ் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எனக்கு அதில் எந்த குழப்பமும் இல்லை. நான் எத்தனை கேட்டாலும் அதை நான் திரும்ப சொல்றேன். அவர்கள் சினிமா பார்த்ததை குத்தம்னு சொல்ல மாட்டேன். அதை வெளியே போட்டிருக்கலாம், போடாமல் இருந்திருக்கலாம், அப்ரோப்ரியேட்டாக டைம் இல்லாமல் இருந்திருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் பார்க்கிறதோ பார்த்த நாள் போட்டதோ ஒரு கிரைம். இப்படிப்பட்ட ஒரு பஞ்சாயத்து நடக்கும்போது நீங்கள் சினிமா பார்க்கலாமான்னு, இதற்கு முன்னாடி வந்து பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துனாங்களே, அப்போ சினிமா பார்க்கலாமா? போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம், அப்போ மின்சார ஊழியர்கள், அப்போ யார் போராட்டம் நடத்தும் போது நீங்கள் சினிமா பார்க்குறது? அப்போ யார் போராட்டம் நடத்தும் போது சினிமா பார்க்கக்கூடாது. தமிழ்நாட்டில் 365 நாள் போராட்டம், இந்தியாவிலேயே அதிகம் போராட்டம் நடக்கக்கூடிய மாநிலம் தமிழகம். அப்போ முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ சினிமாவே பார்க்க முடியாது. இவ்வளோதான். அப்போ that is not the case. இது ஒரு பக்கம். How they dealt with the துப்புரவு பணியாளர்கள், அது நீங்கள் பார்க்கணும். இப்போ நீங்கள் வந்து சொன்னீங்க இராணுவ வீரர்களுக்கு இணையாக நம்ம மதிக்கணும். முன்கள பணியாளர்கள்னு அவங்களுக்கு நம்ம பேர் கொடுத்துருந்தோம். கோவிட் பீரியடில் வந்து அவங்க வந்து உயிரை துச்சமாக மதிச்சு டாக்டர்களை போலவே பணிபுரிஞ்சாங்க, மருத்துவ கழிவுகளையும் அகற்றினாங்க. அது முக்கியமான கேள்வி. அவர்களை எப்படி டீல் பண்ணீங்கிற சினிமா பார்த்தீங்களாங்கிற இடத்துல நான் போகல. சினிமா நீங்கள் சினிமா பார்ப்பீங்க, நான் சினிமா பார்ப்பேன், எல்லாருமே சினிமா பார்ப்பேன். அப்போ நான்லாம் சினிமா பார்ப்பேன், துணை முதலமைச்சர் மட்டும் பார்க்கக்கூடாதுங்கிறது நான் ஏற்கல.
இல்ல, நான் பார்க்க வேணாங்கிறது ஒரு பக்கமா இருந்தாலும் இங்க வந்து ஒரு கொதிப்பு நிலை இருக்கு மக்கள் மத்தியில.
நான் அதில் நீங்கள் எவ்வளவு நான் சொன்னேன், 241 பேர் வீட்டில் வந்து இளவு விழுந்திருக்கு அகமதாபாத் விமானத்தில்.
நீங்க வந்து அடுத்தடுத்து ஆட்சி பண்ணணும்னு சொல்றீங்க.
உங்களுக்கு சினிமா பரவாயில்லையா?
குஜராத்தில் சினிமா ஓடலையா? டெல்லியில் சினிமா ஓடலையா? இதற்கு மேலே ஒரு துயரம் வேணுமா?
இல்ல இல்ல, நான்
பஸ்மமாக எரிஞ்சு சாம்பலாயிட்டான். 200 பேர் டூர் போனவன், ஊர் போனவன், லண்டனுக்கு போனவன், திருப்பி போனவன், தாயகம் போனவன், அத்தனை பேரும் செத்து போயிட்டான். அப்போ என்ன செய்ய சொல்கிறீங்க நீங்கள்? இந்தியர்கள் இருக்கிறான், என்ன செய்ய சொல்கிறீங்க? அப்போ குஜராத்தில் நீங்கள் வந்து எல்லாத்தையும் மூடிருங்க, டெல்லியில் எல்லாத்தையும் மூடிருங்க, ஏர் இந்தியாவை க்ளோஸ் பண்ணிருங்க.
அதான் நான் ஏன் இதை கேட்குறேன்னா, இல்ல நீங்க சொல்றத நான் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டாலுமே இங்க வந்து திரு ஸ்டாலின் அவர்களோட ஆட்சி வந்து நல்லாட்சியா இருக்கு அப்படின்னு அவரை வந்து ஒரு பிம்பம் கட்டமைக்கிறதுக்கு இங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
That is not the case.
எந்த பிரச்சனையும் இல்லாம வந்துட்டு அமைதி பூங்காவா இருக்கு தமிழகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ட்ரை பண்றாங்க அப்படின்னா அவங்க எல்லாத்தையும் வந்து பார்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்கல்ல.
இதெல்லாம் செப்பரேட் கேள்வியாக, இதெல்லாம் செப்பரேட் கேள்வியாக கேளுங்க, அதில் பதில் இருக்குது. தமிழகம் அமைதி பூங்காவா? அடுத்து $1 மில்லியன் கேள்வி. தமிழகத்தில் நல்லாட்சி நடக்குதா? அது அடுத்த கேள்வி. துப்புரவு பணியாளர் சரியாக கையாளப்பட, இதெல்லாம் சரியான கேள்வி, அதில் மாற்று. நான் இங்கே சினிமாவோட கோர்க்கும் போது மட்டும்தான் நான் டிஃபர் ஆகிறேன். வாங்க, இப்போ வந்து தமிழகம் அமைதி பூங்காவா இருக்குதா அப்படின்னா காவல்துறைக்கு பாதுகாப்பு இருக்குதா முதல் கேள்வி. நம்ம எல்லாம் கவலைப்பட்டோம் அஜித்குமாரோடைய மரணத்தை பார்த்துட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இப்படி நடக்குதுன்னு. இந்த பக்கம் போயின்னா போலீஸ்காரரே வெட்டி கொன்னு விட்டாங்க. சரிங்களா? டிஜிபி நேராக போய் அந்த எஸ்எஸ்ஐயோடைய சடலத்தை தூக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அந்த அளவுக்கு தான் உட்காந்துருக்கு. இங்கே சென்னையில் ஒரு காவலர் வந்து அடித்து கொல்லப்பட்டார். அப்போ ஒரு தகராறுனா நமக்கு வந்து இயல்பாக ஒரு போலீஸ்காரனா பயம் இருக்கும். நம்ம அந்த காலத்துல தான் பார்த்துருவோம், நாங்கள் கிளாஸ் எல்லாம் சொல்லுவோம். ஒரு சப் இன்ஸ்பெக்டர் பைக்கில் போனாருன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லாரும் கையில் எடுத்து விட்டு சாதனம் எடுத்து எந்திரிச்சு நிற்பாங்க. அவர் என்னடா அப்படிம்பார், ஒன்றும் இல்லையா அப்படிமா சார் அப்படின்னு போவார். அப்போ வந்து ஒரு எஸ்ஐக்கு இருந்த மரியாதை கூட இன்றைக்கி வந்து ஏசிக்கும் டிசிக்கும் கூட இல்லை. காவல்துறை மீது முழு மரியாதை போய் இழந்திருக்கு. அப்போ என்ன காரணம்? பயமற்று போய் அவங்க மனசில் எந்த அச்சமும் இல்லை. ஆளாளுக்கு ஒரு கேள்வி, ஆளாளுக்கு ஒரு சண்டை போடுறாங்க, மல்லுக்கு நிற்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, தாம்பரத்தில் திராவிட முன்னேற்ற கழக சின்னத்தில் போட்டிட்டு வெற்றி பெற்ற ஒரு கவுன்சிலர், அவர் வந்து எஸ்ஐயை வந்து இப்படி தட்டி விடுறார். கற்பனை பண்ண முடியுமா? பிராட் லைட்டில் ஊர் உலகம் பார்த்துருக்கு, ஹைவேஸில் மெயின் ரோட்டில் தாம்பரத்தில் அவர் வந்து மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்தவர், உதயசூரியன் சின்னத்தில் நின்று போட்டிட்டவர், கவுன்சிலராக இருக்கார். அவர் வந்து எல்லாரும் மாடி, நான் சொல்ற காவல்துறை அத்துமீறுதுன்னே வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு, காவல்துறை ஒரு அப்போனா கூட பப்ளிக்கில் எப்படி பிஹேவ் பண்ண ஒரு கணக்கு இருக்குது மற்றவங்களுக்கு பப்ளிக். அப்போ தான் இது வந்து பப்ளிக் முறையில் காப்பாற்றும். ஆனால் ஒரு காவல்துறை அதிகாரியை 4 பேர் சேர்ந்து தள்ளி விடுறாங்க. எஸ்ஐக்கு வந்து ஃபேஸ் ஆஃப் ஆயிடுச்சு. அவர் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் முழிக்கிறாரு. சுற்றி இருக்கக்கூடிய காவலர்கள் பயப்படுறாங்க, சென்சிட்டிவ் ஆயிருமோன்னு பயப்படுறாங்க. இதுதான் காவலர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மரியாதையா? இதுதான் அமைதி பூங்கான்னு சொல்ல போறீங்களா? இரு நாட்டு வெடிகுண்டை தூக்கி ஸ்கூலில் போடுறாங்க, காலேஜில் போடுறாங்க. நாட்டு வெடிகுண்டு எப்படி வந்து அப்போ எவ்வளோ அது ஒரு பட்டாசு தொழிற்சாலை சிவாசியில் பண்ணுறதுக்கு கேள்வி வருது, சட்டம் வருது, பிரச்சனை வருது, வீட்டில் வெடிகுண்டு தயாரிக்கிறாங்க, என்ன கணக்கு வருதா? இது ஒன்று. சட்டம் ஒழுங்கு நம்ம பார்த்தோம். துப்புரவு பணியாளர் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து பகுதி நேர ஆசிரியர் எப்படி பயன்படுத்தப்பட்டாங்கன்னு பாருங்க, அவங்க எப்படி டீல் பண்ணப்பட்டாங்கன்னு பாருங்க. அது ரொம்ப எல்லாருமே அப்புறப்படுத்தப்பட்டாங்க. இது பிரச்சனை என்ன? துப்புரவு பணியாளர் என்ன முக்கியமான பிரச்சனை? நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றுங்கன்றாங்க. இவ்வளவுதானே. அப்ப நீங்க அதை செய்றீங்களாங்கிறது.
அவ்வளவுதான் கேட்குறேன்.
இன்னைக்கு அமைச்சரவை கூடுது, தமிழக முதலமைச்சர் ட்வீட் பண்றாரு, எல்லாம் ஓகே பாஸ், நீங்க சொன்னீங்களே செய்யணும். என்ன தமிழக முதலமைச்சர் என்ன அடிக்கடி சொல்லுவாரு? நாங்கள் சொன்னதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம் சொன்னாங்கல்ல. அப்ப அவங்க என்ன கேட்குறாங்க? நீங்க தனியார்கிட்ட போங்க, இவ்வளவு பெனிஃபிட் இருக்கு, நான் போயிட்டு போறேன், அது கவர்மெண்ட் எதுக்கு தரணும்? நான் டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு போறேன், மைக்ரோசாஃப்ட்ல ஒர்க் பண்ணிட்டு போறேன், அவங்க என்ன சம்பளம் கூட நீங்க என்னைக்கா தலையிட்டு இருக்கீங்களா? சாம்சங் ஆர் பண்ணும்போது தலையிட்டீங்களா? நீங்க அதை போராட்டத்தை நிறுத்தி வச்சீங்க. அப்ப தனியார் நிறுவனத்தை என்ன நடக்குது அவங்க பார்த்துறாங்க. நீங்க என்ன தனியார் நிறுவனத்தை கைமாத்தி விடுறது?
அப்போ நீங்கள் அரசு பணி தானே வச்சிருந்தீங்க.
ம்.
அடிப்படையான கேள்வி பாருங்க, எந்த வேலையை நீங்கள் பண்ணணும்?
ம்.
துப்புரவு பணியும் உள்கட்டமைப்பும் அரசாங்கத்தின் அடிப்படை கடமைகள், சரிங்களா?
ம்.
இதை நீங்கள் தனியார்ட்ட கொடுக்குறீங்க, அதானிட்ட கொடுக்குறீங்க, அம்பானிட்ட கொடுக்குறீங்க, ராம்கிட்ட கொடுக்குறீங்க, வேற நிறுவனம் கொடுக்குறீங்க இதை, சரிங்களா? டாஸ்மாக நீங்கள் நடத்திட்டு இருக்கிறீங்க.
ம். ம்.
உங்களுக்கு புரியுங்களா? ஆவின் பால் நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க. பால் வியாபாரம் அவன் பண்ணட்டும், சரக்கு வியாபாரம் இவன் பண்ணட்டும், நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு புரியுங்களா? அடிப்படை கட்டமைப்பு, உள்கட்டமைப்பு, துப்புரவு பணி நீங்கள் செய்யணும்.
ம்.
இதான பேசிக். ஒரு சிவிக் ஆர்கனைசேஷன் இருக்கு, நம்ம உள்ளாட்சி இருக்குது, சென்னை மாநிலம், அவங்களுக்கு என்ன வேலை?
ம். ம். ம்.
லைட் எரிதான் பார்க்குறது, சாக்கடை ஓடுதான் பார்க்குறது, க்ளீன் பண்ணியிருக்கிறது, ரோடு போடுறது, இதான வேலை.
ம்.
அந்த வேலையை பூரா நீங்கள் பிரைவேட்டை கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இந்த பக்கம் சரக்கு நடத்திட்டு இருக்கிறீங்க.
இவங்க தான் வந்து இந்த விஷயத்த வாக்குறுதியா கொடுத்தாங்க. தேர்தலுக்கு முன்னாடி கண்டிப்பா இதை வாக்குறுதியா கொடுத்தாங்கிறப்ப இதுல அவர் நிறைவேற்றுறதுல என்ன சவால் இருக்கு அவங்களுக்கு?
எக்ஸாக்ட்லி, அதை தான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன். நம்ம பல முறை நம்ம பார்த்துருக்கோம், திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது பியூட்டிஃபுல்லான எதிர்க்கட்சியாக இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு நான் உங்கள்கிட்ட பலமுறை சொல்லியிருக்கேன். ஏடிஎம்கே பிஜேபி கூட அந்த அளவுக்கு இருந்தது இல்லை.
ம்.
அதற்கு சாட்சி இந்த கேஸ். இவர் தான் இதே தமிழக முதலமைச்சர் தான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அவர்களோட போய் நின்று அவருடைய காஃபி ஏந்தி அவங்களோட தோளோடு தோள் நிற்பேன்னு சொல்லி அன்னைக்கு பக்கம் பக்கமாக ட்வீட் போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டத்தை துணை நின்று எல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு அதே கோரிக்கை அப்படியே இருக்கு 5 வருஷமா.
ம். ம்.
அவர்கள் ஏடிஎம்கே ஆட்சியில் எதற்காக போராடினார்களோ திமுக ஆட்சி முடிய போகிற வரைக்கும் அதே பிரச்சனை இருக்கு.
அதேதான். ம்.
எதுவுமே இல்லை, எந்த டெவலப்பும் இல்லை.
ம்.
அப்போ இவங்களுக்கு இன்னும் வாக்குறுதி கொடுக்குறாங்க, அதை நீங்கள் நிறைவேற்ற முடியல.
ம். ம். இந்த இடத்துல திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து கலைஞர் அவர்களை பின்பற்றாம ஜெயலலிதா அவர்களை பின்பற்றுகிறார்கள். ஏன்னா அந்த ஒப்பந்தம், அதாவது அவுட் சோர்சிங் பண்ற விஷயம் வந்து திரு ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல தான் கொண்டு வரப்பட்டது. திருப்பியும் கலைஞர் வந்ததுக்கு அப்புறம் அதை மாற்றினாரு. ஆனா இங்க 14 வருஷமா இப்ப வந்து தொடர்ந்து இப்போ அவுட் சோர்சிங் தான் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இது ஸ்டாலின் அவர்களும் வந்து மாற்றவே இல்லை.
அவுட் சோர்சிங் நீங்கள் வந்து அவுட் சோர்சிங் வந்து நீங்கள் முழுக்க பண்ணுங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் அதில் அது தனியார் மையத்துக்கோ பப்ளிக் பிரைவேட் அலைன்ஸுக்கோ நான் வந்து எதிரானவன் இல்லை.
ம். ம்.
நான் சொல்ல வர்றது நீங்கள் கொடுத்த வாக்கு நிறைவேற்றீங்களாங்கிறது தான்.
ம். ம். ம்.
நீங்கள் ஜெயலலிதா வந்து நாங்கள் மாட்டேன்னு சொல்லி சொன்னாங்களா?
ம்.
நீங்கள் ஜெயலலிதாவை எப்படி கேள்வி, ஏன் ஜெயலலிதா இங்கே பொருந்த மாட்டாங்கன்னு, ஜெயலலிதா நான் தனியார் மயம் ஆக்க மாட்டேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க, அப்போ ஆக்குனீங்க நீங்கள் சொல்லணும்.
ஆ. ம். ம்.
நீங்கள் சொத்து வரி உயர்த்த மாட்டேன்னு சொன்னீங்க, தேர்தல் அறிக்கையில் உயர்த்துனீங்க.
ம். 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 ம்.
பால் விலை உயராதுன்னு சொன்னீங்க, உயர்த்துனீங்க. மின்சார கட்டணம் உயராது தேர்தல் அறிக்கையில் இருக்கு.
மாசம் மாசம் குடுக்குறேன்னு சொன்னாங்க. ம்.
அது அப்புறம் நான் உயராதுன்னு சொன்னீங்க, உயர்த்திருக்கீங்க, டேரிஃப் ஏற்றி வச்சிருக்கீங்க.
ஆ. ம். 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 ம்.
தொழிற்சாலைகளை போய் நீங்கள் கேளுங்க.
ம்.
அப்போ நீங்கள் எதை எதெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொன்னீங்களோ செஞ்சிருக்கீங்க, எதெல்லாம் செய்கிறேன்னு சொன்னீங்களோ செய்யலை.
ம்.
இவ்வளவுதான்.
ம்.
ஜெயலலிதா அவர்களே சொல்லலையே.
ம்.
அரசு ஊழியர்களுக்கு வந்து இன்னைக்கு பயங்கரமான கோவம், இன்னமும் வந்து எஸ்மா டெஸ்மா பேசிட்டு இருக்காங்க.
ம்.
2001 2006 ஜெயலலிதா என்ன பண்ணாங்க, அவங்க வாக்குறுதி கொடுக்கலையே, பணிக்கு போங்கன்னாங்க, போல சட்டத்தை பயன்படுத்துனாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தீங்களே, பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரணும்னு சொன்னீங்களா இல்லையா?
ம்.
கொண்டு வந்தீங்களா? அப்போ நீங்கள் வாக்குறுதி கொடுத்து 4 வருஷமா என்ன செய்றீங்க? இதுதானே கேள்வி.
ம். ம்.
தனியார் மயம் வேணுமா வேண்டாமா? தனி டிபேட்.
ம்.
ஜெயலலிதாவா கருணாநிதியா இந்த டிபேட்ல பொருந்தாது. நான் கேட்கிறது, தமிழக முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது, திமுக தலைவராக மட்டும் இருந்தபோது அவர் தேர்தல் வாக்குறுதி கொடுக்கிறார்.
ம். ம். ம்.
இதே துப்புரவு பணியாளர் நேர போய் கொடுக்கிறார்.
ம்.
அப்புறம் நீ இன்னைக்கு தனியார் மயத்தில் என்ன பெனிஃபிட் நீங்க எப்படி சொல்லுவீங்க?
ம்.
அரசாங்கம் நீங்க பிஎஸ்என்எல் வந்து வாங்கிக்க சொன்னா ஜியோல நல்லா டேரிஃப் இருக்குன்னு நீங்க சொல்லுவீங்களா?
ம். ம். இந்த பக்கம் நைட்டு வந்து எல்லாத்தையும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு காலையில வந்து அவங்களுக்கு எல்லா நலத்திட்டங்களையும் அறிவிக்கிறதுல என்ன நியாயம் இருக்குன்ற ஒரு கேள்வி வருது.
இதுதான்
எல்லாத்தையும் அவங்கள நீங்க நிரந்தரமாக்கிட்டீங்களா? அது தேவையே இல்லையே.
நீதிமன்றம் வந்து 31ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்கு.
ம்.
நீதிமன்றம் வந்து வேற எங்கேயாவது போய் அடாப்ட் பண்ண, நீதிமன்ற குரலை எப்படி கேட்குறாங்க பாருங்க தமிழக அரசு.
ம்.
அறநிலையத்துறைக்கு 1000 உத்தரவு போட்டிருக்கு நீதிமன்றம். இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்யணும்னு கேட்க முடியாதுன்னு சொல்ல, உங்க உத்தரவை நிறைவேற்ற முடியாதுங்க நம்ம பதில் மனு போடுறாங்க. அந்த உத்தரவை மீறி நீங்கள் வந்து மற்ற பப்ளிக் இது மாதிரி வேலைகளை கோயிலில் செய்யக்கூடாதுங்க, கோயில் காசு அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படித்தான் பயன்படுத்தும். சேகர் பாபு நான் போய் பார்வையிட்டேன்றார். ஸ்டே பண்ணி வச்சிருக்காங்க, செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதை போய் நான் பார்வையிட்டேன், அப்படி தான் செய்யணுன்றாங்க. நீட்டுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் தான் கொண்டு வரவே சொல்லிச்சு, நீட்டு கொண்டு வரல இல்லைங்க அடிச்சு. ஸோ நீட்டுக்கு எதிராக நாங்கள் அது வச்சிருக்கோம் இது வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நீதிமன்றத்துடைய குரலை கேட்குற மாதிரி நீதிமன்றத்து மீது பழி போட முயற்சிக்கிறார்கள். நீதிமன்றத்தை வந்து கேட்கறதுக்கு இல்லை. நீதிமன்றம் சொன்னால் நீங்கள் மாற்ற மாட்டீங்களா? நீதிமன்றத்தையும் மக்கள் மன்றம் கொண்டு வர மாட்டீங்களா?
அவங்க வேற ஒரு இடம் வந்து காவல்துறையோட அனுமதியோட வேற ஒரு இடத்துல போராடுங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க அனுமதி அளிப்பாங்களாங்கிறது தெரியல.
இல்லை, இது முக்கியமான பிரச்சனை. அனுமதி அளிக்காத கூட போராடுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அது முக்கியமான பிரச்சனை. அவர்கள் பொதுமக்களுக்கு தொந்தரவு கொடுக்கல, அவங்க சாலை மறியல் பண்ணி அவங்க என்னைக்கு டெய்லி எங்கே வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அங்கே அடிக்கிறாங்க, அவங்களோட தலைமை தெரிவிக்கிறாங்க.
ம். ம். அதே இடத்துல தான் இருக்கு. ம்.
அந்த அந்த இடம் போராடக்கூடிய இடம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக ஆஃபீஸுக்கு போய் போராடி இருக்கா இல்லையா? போராடுற இடம் சேப்பாக்கம் ஸ்டேடியம் தானே, போராடுற வள்ளுவர் கோட்டம் தானே. நீங்கள் எதுக்கு வந்து பிஜேபி ஆஃபீஸுக்கு போய் போனீங்க? அப்போ நீங்கள் போராட்ட முறை வச்சிருக்கீங்களா இல்லையா? நீங்கள் அவர்களுடைய வீட்டு முற்றுகை இளங்கோன் EVKS Elangovan வீட்டை முற்றுகை போராட்டம் நடத்துனாங்களா இல்லையா? அப்போ ஒவ்வொரு கட்சியும் அவங்களுக்கு வேணா அந்தந்த பத்திரிகை ஊடகங்களுக்கு எதிராக போய் போராட்டத்திருக்காங்களா இல்லையா? இதே கட்சிகள் தினமலர் ஆஃபீஸ் முன்னாடி, தந்தி ஆஃபீஸ் முன்னாடி, ஆனந்தவிகடன் ஆஃபீஸ் முன்னாடி, எத்தனை பத்திரிகை முன்னாடி உங்களுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு இடம் எங்க இருக்கு?
ம். ம். ம்.
நீங்க போய் சேப்பாக்கத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துங்க.
ம்.
எதுக்கு நீங்கள் வந்து பத்திரிகை ஆஃபீஸ் போறீங்க? அப்போ உங்களுக்கெல்லாம் தேவைன்னா நீங்கள் போய்க்கிடுவீங்க.
ம்.
அப்போ இங்கே போக கூடாதா? இவங்க பொதுமக்களுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தாங்களா?
ம்.
அப்போ அதே நீதிமன்றமே போராட்டம் நடத்தக்கூடிய இடத்தை தான் மாற்ற சொல்லிச்சு, போராட்டத்தை நிறுத்த சொல்ல.
ம். ம். ம்.
உங்களுக்கு புரியுங்களா?
ம்.
அப்போ இவங்க இடத்த மாத்திரம் அவ்வளோ கவனம். நீதிமன்ற உத்தரவு ராத்திரி ராத்திரி எதுக்காக கட்டுறீங்க?
ம்.
அது ஒரு பொதுமக்கள் கொந்தளிப்பு வந்துடக்கூடாது தானே?
ம்.
அப்போ யார் அவங்க பயங்கரவாதிகளா?
ம்.
அப்புறம் நீங்கள் முன்கள பணியாளர் ஏன் சொன்னீங்க அவங்கள?
அவங்களே அதே தான் கேட்குறாங்க. நாங்க என்ன பயங்கரவாதிங்களா? எங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு எதுக்கு இத்தனை போலீசார் அப்படிங்கறத அவங்க கேட்குறாங்க.
மேன் ஹேண்டில் பண்ணதை சொல்கிறாங்க, மேன் ஹேண்டில் பண்ணதை சொல்கிறாங்க.
தனித்தனியா அடைச்சு வச்சிருக்கிறாங்க.
அவங்களுக்கு வந்து லேடிஸ் வந்து எங்களை சரியாக ட்ரீட் பண்ணப்படலன்னு சொல்கிறாங்க.
ம்.
எதுக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டம்? ஏன் அவங்கள பேச முடியல?
அவங்களுக்கு ஆதரவா இருந்த வழக்கறிஞர்கள் 2 பேரை வந்து இங்க ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க. நைட்டு ஃபுல்லா வந்து எப்படி நீங்க போராடலாம்னு அவங்களோட கையை உடைச்சுதான் வந்து இன்னைக்கு இந்த வீடியோஸ் வரதை பார்க்க முடியுது.
நான் அந்த இடத்துக்குலாம் நான் போக மாட்டேன்.
ம்.
அந்த வழக்கறிஞர்கள் வந்து யார் என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
அவங்க வந்து உண்மை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா எதனால் வந்துச்சுங்கிற நம்ம பார்க்கணும். நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் கேஸை நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் கேஸ் என்னங்கிறத பார்த்தா தான் சொல்லணும்.
ம். ம். ம்.
நான் துப்புரவு பணியாளர் நடத்தப்பட்ட விதத்தை நான் சொல்லுவேன்.
சரி.
இந்த வழக்கறிஞர் எப்படின்னா அந்த வீடியோ பார்த்து நீங்கள் பாதி வீடியோ பார்த்துட்டு நானும் அந்த வீடியோ பார்த்தேன், உங்களுக்கு தகவலுக்காக பாதி வீடியோ பார்த்து நான் சொல்ல முடியாது.
ம். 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 ம்.
ஒரு அம்மா மயங்கி கிடக்குது, ஒரு அம்மா கையில் வந்து காட்டுது, அதெல்லாம் நீங்கள் வந்து முழு வீடியோ பார்த்தா தெரியும் யார் என்ன பண்ணாங்கன்னு தெரியும்.
ம். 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 ம்.
அது நம்ம சீனை முழுசாக பார்க்காம நீங்கள் பாதியை பார்த்து சொல்றதுக்கு நான் கிடையாது.
சரி.
அப்போ நான் வந்து இந்த துப்புரவு பணியாளர் ஒட்டுமொத்த அந்த இஷ்யூவை நீங்கள் கொடுத்த வாக்கு நிறைவேற்றலை, தனியார் மயத்துக்கு நீங்கள் தள்ளுறீங்க, தனியார் மயத்துக்கு நீங்கள் குரல் கொடுக்கல, தனியார் நல்லதற்கு நீங்கள் எதுக்கு வாக்காளத்து வாங்குறீங்க அரசாங்கம்?
அவங்க வேணும் அவங்க போய் சேர்ந்துட்டு போகிறாங்க. நாளைக்கு நான் வந்து ஒரு நகராட்சியை மாநகராட்சியை மாற்றுறேன், 50 பணியாளர் நான் எடுக்கணும், அப்போ நான் தனியார்ட்டே கொடுத்து எடுத்துட்டு போகிறேன், எனக்கு பிரச்சனை இல்லை. உங்களுக்கு புரியுங்களா? இருக்கிறால நீங்கள் ஏன் மாற்றி அவங்க ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அலோவ் பண்ணலாம்லாம் கேட்பாங்கல்ல, அப்போ அவங்களுக்கான பெனிஃபிட்ஸ் கொடுக்கலாம் இல்லை? நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தானே. அப்போ புதுசாக ஒன்று இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், there is entirely different case. அப்போ இருக்கிறதே நீங்கள் மாற்றுறீங்க. எதுக்கு நீங்கள் தனியார் போங்க, தனியார் போய் புஷ் பண்ணுறீங்க? தனியார் வேலை பார்க்க, தனியார் வந்து அரசாங்கத்துக்கு போட்டி போட்டு வேலை பார்ப்பாங்க. எனக்கு அதில் குழப்பம் இல்லை. நிறைய பார்த்துருக்கோம். ராத்திரி 12:30 மணிக்கு இந்த தூய்மை பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதெல்லாம் நம்ம மறுக்கல. நம்ம வந்து அரசு பணியாளர்கள் வந்து முன்னாடி பார்த்துருக்காங்களான்னு யோசிக்கணும், அதெல்லாம் மறுக்கல. ஆனால் இந்த பர்டிகுலர் இஷ்யூவில் இவர்கள் கொடுத்த வாக்குறுதி, நான் தான் சொல்றேன், நீங்கள் பகுதி நேர ஆசிரியர்களோ, அரசு ஊழியர்களோ, ஆசிரியர் பெருமக்களோ, இவங்க சாலை பணியாளர்களோ, இல்லை மின்சார ஊழியர்களோ, இவங்க எல்லாரும் நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதுதானே செய்ய சொல்கிறாங்க.
இன்னும் 8 மாதங்கள் தான் இருக்கு தேர்தலுக்கு கிட்டத்தட்ட. அப்படின்னு பார்க்கும்போது அடுத்தது ஆட்சியை பிடிக்க வேண்டிய கட்டாயத்திலையும் தீவிரமாகவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க திமுக. அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி விஷயங்களை ஏன் இப்படி கையாளுறாங்க? எதன் காரணமாக?
அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஓட்டாகாதுன்னு அவங்களுக்கு தெரியும்.
இது எது எதேச்சதிகாரமா? ம் ம்
நீங்கள் எதேச்சதிகாரம் ஜனநாயகம் அப்படிலாம் பெருசாக யோசிக்க வேண்டாம். அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் வந்து ஓட்டாகாதுன்னு. ஒரு 6 மாதத்துலலாம் சரியாயிரும். வேறு வேறு விஷயங்கள் வீடு வந்து தேரும், அவங்கெல்லாம் அமைதியாயிருவாங்க, சரியாயிருவாங்க. அந்தந்த கட்சி தலைவர்களை சரி பண்ணால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழிற்சங்கத்தில் நிறைய பேர் வந்து மார்க்சிச சிந்தனை கொண்ட தொழிற்சங்கங்கள் தான் நிறைய இதில் டாமினண்ட்டாக. அவங்களுக்கு வந்து தலைவரை எப்படி சரி பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும்.
இங்க வந்துட்டு சிபிஎம் கட்சிகள் ரெண்டுமே ஆதரவு பெருசா நீட்டவே இல்லை. சண்முகம் அவர்கள் மட்டும் 10 நாள் கழிச்சு வந்து பார்த்துட்டு போனதை பார்க்க முடிஞ்சது. ஆனாலும் சிஐடியு வந்து இதுல எந்த ஒரு தலையீடும் இல்லைங்கிறதையும் பார்க்க முடியுது.
அதான் மார்க்சிய சிந்தனையாளர்கள் உள்ளே இருக்கிறாங்க, சரிங்களா?
அப்ப
நிறைய ரொம்ப ப்ரிடாமினண்ட்டாக உள்ளே இருக்கிறாங்க. அவங்களுடைய ஹையர் பாடி வந்து இருக்கக்கூடிய மாநில கட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு தமிழக முதலமைச்சர் தெரியும். அவர் சமாளிச்சார். போன முறை 15 கோடி என்னமோ கொடுத்தாரு, இந்த முறை கூட கொடுத்தா சரியாக போயிருது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
இதை மற்ற மாநிலங்கள் வந்து நல்லாவே கையாளுறதை பார்க்க முடியுது. இது மாதிரி வந்து தூய்மை பணியாளர்களை அதை ஏன் நம்மளால பண்ண முடியாதுன்னு நான் கேட்கிறேன்.
ரொம்ப சிம்பிளான பிரச்சனை பார்க்கணுங்க. எல்லா இடத்துலையும் தனியார் மையம் இருக்குங்க.
ஆ இப்ப ஆந்திராலையும் அது மாதிரி தனியார் மையம் இருக்கு.
நான் சொல்லேன், தமிழ்நாட்டில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் துறைமுகம் கொண்டு வர்றதுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்குது, சரிங்களா? அதே துறைமுகம் கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆளக்கூடிய மாநிலத்தில் அதானியுடைய துறைமுகம் பிரதமரும் பினராயி விஜயனும் சேர்ந்து துவக்கி வைக்கிறாங்க. அப்போ இவருடைய இரட்டை வளத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் அந்த துறைமுகம் வந்தால் நாடு நாசமாக போயிடும். அதுவே அவர்கள் ஆளக்கூடிய மாநிலத்தை வந்தால் எல்லாத்தையும் அடக்கி வச்சுட்டு பேசாம உட்கார்ந்து துவக்கலாக உட்காந்துருப்பாங்க.
இல்ல, தனியார் மையத்தையே மொத்தமா எதுக்குற கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்த விஷயத்துக்கு ஆதரவு தெரிவிக்கலைங்கிறத பார்க்க முடியும்.
அதை தான் சொல்ல வரேன். அதானியுடைய போர்ட்டை தூக்கி வச்சாருன்னு நான் சொல்ல வரேன். உங்களுக்கு அதானி தான் நீங்கள் எதிர்ப்பீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அடையாள பேர் அவருடைய போர்ட்டை தூக்கி வச்சாரு, அங்கே அவங்க தூக்கி வச்சு இங்கே யாருமே வாய் திறக்கலன்னு சொல்கிறேன். இப்போ என்ன பிரச்சனைனா தனியார் மயம் இல்லை. அந்த மாநிலங்களில் யாருமே, நீங்கள் பிஜேபியோ காங்கிரஸோ அந்த மாநிலங்களில் யாருமே இதை ப்ராமிஸ் பண்ணல. நாங்கள் பழைய ஓய்வூதியம் கொண்டு வருவோம், உங்களுடைய வேலை வாய்ப்பை நாங்கள் உத்தரவாதப்படுத்துவோம், உங்களை வந்து அரசு ஊழியர்களாக மாற்றுவோம், தனியார் மயம் ஆக்க மாட்டோம், உங்களுக்கு இஎஸ்ஐ உண்டு, பிஎஃப் உண்டு, இந்த வாக்குறுதிகள் பூரா கொடுக்கல.
அப்போ அவங்க அதை கேட்கல. உங்களுக்கு புரியுங்களா? நீங்கள் அப்பாயிண்ட் ஆறு, இப்போ நீங்கள் ஏன் கவர்மெண்ட் வேலைக்கு போகல, நீங்கள் சண்டை போட போறீங்களா? நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணி இப்போ இருக்கிற தனியார் நிறுவனத்தில் நீங்கள் சண்டை போடுவீங்க. அரசாங்க வேலையில் இருந்துக்கிட்டு இல்லாட்டி ப்ராமிஸ் பண்ணிட்டு அங்கேருந்து மாத்திரம் சண்டைக்கு போவீங்க. சார் நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஏன் சார் போயிட்டு இவ்வளோ தான் பிரச்சனை. அப்போ தனியார் மயம் இல்லை இங்கே பிரச்சனை. அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றப்படாதான் பிரச்சனை. மற்ற மாநிலங்கள் எப்படி கையாளுறாங்க, மற்ற மாநிலம் இந்த பிரச்சனையே இல்லைன்னு அங்கே வேற பெக்குலியர் டிஃபரெண்ட் பிரச்சனை.
இல்ல, இப்ப எக்ஸாம்பிள் பக்கத்துல ஆந்திராவை எடுத்துக்கிட்டாலுமே அவங்க தனியார் மயமாக்குனாலுமே அவுட் சோர்சிங் பண்றவங்களுக்கும் தனியா அரசாங்கத்துக்கு கீழே ஒரு தொழிற்சங்கம் வச்சு நடத்துறாங்க. கவர்மெண்டோட நேரடி பார்வையில அது இருக்குங்கிறத பார்க்க முடியுது. அங்க ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. இதை ஈஸியா
தொழிற்சங்கமாக இருக்கணும்னா திமுக எதிர்கட்சியாக இருக்கணும். நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் தொழிற்சங்கமாக இருக்கணும்னா திமுக எதிர்கட்சியாக இருக்கணும். திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது உங்களுக்கு தொழிற்சங்கத்தில் இங்கே வேலை. தோமுசா வந்து தொழிலாளர்களுக்காக கடுமையாக குரல் கொடுக்கும். எப்போ? அதிமுக ஆட்சியில் இருந்தால். திமுக ஆட்சியில் இருந்தால் நமக்கு எம்பி சீட்டுக்கு எங்கே வரல, நம்ம கோட்டாவில் வரலன்னு சொல்லி கேட்கும். அவ்வளோதான்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, திரு சேகர்பாபு அவர்கள் இதுல வந்து ஏன் வராரு? இப்ப வந்து கட்சி பிரகாரம் பார்த்தா வந்துட்டு நார்த் சென்னை, சவுத் சென்னை தனித்தனியா பிரிச்சு கொடுத்துருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா இது சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் வந்து திரு கே நேரு அவர்கள் நேற்று தான் வந்தாரு அப்படிங்கறது டிஸ்கஷன்ல இருந்தாருங்கிறத பார்க்க முடிஞ்சது.
நேரு
திரு சேகர்பாபு அவர்களுக்கு இங்க என்ன வேலை அப்படிங்கிறது தான்.
அஃபீஷியல் புரோட்டோக்காலில் ஏதாவது போஸ்டிங் கொடுத்துருக்காங்களான்னு எனக்கு தெரியல. சம்டைம்ஸ் வந்து நீதிமன்றங்கள் என்ன செய்வாங்கன்னா, உயர் நீதிமன்றம் என்ன செய்வாங்கன்னு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருவாங்க. இந்தந்த டிஸ்ட்ரிக்ட் பூரா மேலே இருக்கக்கூடிய 40 48 நீதிபதிகள் வந்து இந்த சேலம் மாவட்டத்தை நீங்கள் பார்த்துங்க, மதுரை மாவட்டத்தை நீங்கள் பார்த்துங்க. அப்போ அந்த மாவட்டத்தில் ஏதாவது பணி நடந்தது கட்டட தொடர்புலன்னு அவங்க போவாங்க. அது வந்து வழக்கம். அதை மாதிரி ஏதாவது இப்போ வந்து 4-5 IAS ஆஃபீஸரை வந்து செய்தி தொடர்பாளர் நியமிச்சாங்க, அமுதா ராதாகிருஷ்ணன், ககன்தீப் சிங். அதை மாதிரி ஏதாவது பிரிச்சிருக்காங்க. நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன், நான் டெய்லி news பார்க்குறேன், news என்ன புரிஞ்சுக்கிட்டேன், நார்த் சென்னையில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அண்ணன் சேகர்பாபு வருவார், சவுத் சென்னையில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா மா சுப்ரமணியம் வருவார். எல்லாரு கூடயும் பாவம் மேயர் வந்து அவங்க கூட இருந்துக்கிட்டு நான் தான் மேயர்னு அவங்க காட்டுவாங்க. ரொம்ப பெரிய பிரச்சனையாக போச்சுன்னா அக்கௌண்ட் அட்டண்டன்ஸ் போடுறதுக்கு வந்து நேரு வருவார். இவ்வளோ தான் நான் புரிஞ்சுக்கிட்டது. ஸோ துறை அமைச்சர் நேரு அப்படின்னு நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் பல சந்தர்ப்பத்தில் பார்த்துருப்பீங்க. குமரகுருபரன் இன்னைக்கு கூடிய கமிஷனராக இருக்கக்கூடிய அவர் வந்து அறநிலையத்துறையுடைய கமிஷனராக இருந்தவர். அவர் ஏற்கனவே திரு சேகர்பாபு அவர்களுக்கு கீழே பணிபுரிஞ்சு, அதனால் அவங்களுக்கு நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகும்னு சொல்லி அவங்க பார்த்துருக்கலாம். எனக்கு தெரியாது அது என்ன புரோட்டோக்கால் அவர் வந்தார் அப்படின்னு தெரியாது. ஒரு மினிஸ்டர் அவ்வளோதான். நானாக புரிஞ்சுக்கிட்டு நார்த் மெட்ராஸில் ஒரு பஞ்சாயத்து வந்து அது வருது, மாநகராட்சி ஆரம்பிக்கிற இடத்துல இருந்தால் நார்த் மெட்ராஸ் ஆரம்பிக்குது. அதனால் எங்கள் ஜூரிஸ்டிக்ஷன் அண்ணன் சேகர்பாபு சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல.
இதுல இன்னொரு என்ன பார்க்க முடியுது அப்படின்னா, அடுத்தடுத்து எல்லா அரசு ஊழியர்களும் வந்துட்டு அதிருப்தியில இருக்கிறதுனால இவங்களுக்கு இணைந்து கொடுத்தா அடுத்தடுத்த போராட்டங்கள் வெடிக்குங்கிறதுக்காக இது இப்படி கையாண்டிருக்காங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது.
துப்புரவு பணியாளர்கள் என்கிற ஒரு எண்ணம் அடிஷனலாக கவர்மெண்ட்டுக்கு இருந்ததான்னு ஒரு கேள்வி. அதுதானே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு அரசு ஊழியர்களா, போக்குவரத்து ஊழியர்களா, மின்சார ஊழியர்களா, துப்புரவு பணியாளர் தானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததாங்க, ஒரு எண்ணம் இருந்தாங்கிற ஒரு முக்கியமான கேள்வி.
ம். ம்.
அடுத்தடுத்து மற்றொரு போராடல் இன்னைக்கு புதுக்கோட்டையில் போராடினாங்க, போராடிக்கிட்டே தான் இருக்காங்க, எல்லா ஊழியர்களும் போராடிட்டே இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்கவங்க இது வந்து துப்புரவு பணியாளர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. 3 பேர் அவங்கவங்க பிரச்சனைக்காக போராடிட்டு இருக்காங்க.
ம்.
3 பேருமே கொடுத்த வாக்கு நிறைவேற்றலன்னு போராடிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்கவங்களுக்கு அவங்களுக்கு பசி அவங்க எழுதிட்டு இருக்காங்க.
ம்.
இது வந்து ஒரு கூட்டு போராட்டம் இல்லை. உனக்கு பசிக்குது எனக்கு பசிக்கல, அவன் பசிக்கு அவன் எழுதுறான், இவன் பசிக்கு இவன் எழுதுறான்.
ம்.
அப்போ அவர்கள் இல்லை எல்லாருமே எல்லாருக்கும் யூனிஃபார்மாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை பார்த்துக்குங்க. நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீர்கள், நிறைவேற்றவில்லை.
இதான் யூனிஃபார்மாக இருக்கிற பிரச்சனை. உங்களுக்கு புரியுங்களா? பழைய ஓய்வு திட்டத்துலேருந்து மின்சார வாரியத்துலேருந்து அவங்க கடன் அடைக்கிறதுலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே பழைய விஷயங்கள். ஏற்கனவே இவர்கள் கொடுத்து 5 வருஷமாகி போச்சு, ஏன் செய்யலைங்கிற கேள்வி வருதுல்ல. அப்போ வரும்ல. அப்போ ஓட்டு விழாதோ அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒரு அச்சத்தில் நீங்கள் இந்த 1000 ரூபா ஸ்கீமை திரும்ப கொண்டு வரீங்க. விடுபட்டு போனவர்களாம் சேப்பு காரில் வந்து 1000 ரூபா ஸ்கீமுக்கு அப்ளிகேஷன் வாங்குறாங்க. இல்லைன்னு யாரையா சொல்ல சொல்லுங்க. அதிகாரிகள் மிரட்டப்படுகிறார்கள். என் பேரை சேரு, உங்க பேரை சேர்த்துடுறோம்னு சொல்றாங்க. நீங்கள் தாசில்தார்லேருந்து விஏஓலேருந்து எல்லாரும் ஒரு வேலையில இருக்காங்க. இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஸ்கீமில் வந்து யார் யாரெல்லாம் 1000 ரூபா கேட்குறாங்களா, உங்கள் பேரை வச்சு உங்கள் பேர் சேர்த்தீங்களா இல்லையா? இல்லையா? என்ன விவரம் இல்லாத பிள்ளையா இருக்கீங்க நீங்கள். ஊடகத்தில் இருக்கீங்க, இந்த விவரம் கூட இருக்க வேண்டாம் உங்களுக்கு. பட பட படப்படன்னு நீங்கள் முடிஞ்ச லேடிஸாக இருந்தால் போதும். அவங்க என்ன சம்பாதிக்கிறாங்க, என்ன வேலை, கவர்மெண்ட்டாக, அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை. எல்லா விதியும் தளர்த்தியாச்சு. உங்கள் வீட்டில் ஓய்வூதியம் இருந்தால், அதாவது அரசு ஊழியர் இருந்தால் வாங்கிக்கலாம், ஏற்கனவே வேற ஓய்வூதியம் இருந்தால் வாங்கிக்கலாம். எவ்வளோ தளர்த்திட்டாங்க. நீ தயவுசெய்து காசு வாங்கிக்கமா, ஓட்டை போட்டுருமா, இந்த இடத்துக்கு போய் நான் வந்துச்சு. அப்போ இவருடைய கோரிக்கையாக இருக்கப்பா, அத்தனை பேர் அங்கே பிஸியாக இருக்காங்க.
ஸோ கண்டிஷன் சப்ளை எல்லாம் இங்க தவிர்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ஏன்னா இது ஓட்டாக மாறாதுங்கிற ஒரு எண்ணம் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன் ஹிந்துக்கள் அதிகமாக விமர்சிக்கப்படுகிறார்கள் அப்படின்னா அந்த கேள்விக்கு பதில் இதுதான். ஏன் துப்புரவு பணியாளர்கள் துச்சமாக மதிக்கப்படுகிறார்கள், ஒரு கேள்விக்கு பதில் தான். அது ஓட்டாக மாறினால் எல்லாம் செட் ஆயிரும். வாக்குறுதியே கொடுக்க மாட்டாங்க, தெளிவாயிருவாங்க. இந்த கேள்வி வராதுல, வாக்குறுதி கொடுத்தியே செஞ்சான்னு வாக்குறுதியே கொடுக்க மாட்டாங்க. அது ஓட்டா மாறாது. அது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற டிபார்ட்மெண்ட், அது அன்னைக்கு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு தெளிவாக தெரியும். அந்த
ஆனா இங்க வந்து சமூக வலைதளமே வந்துட்டு இந்த விஷயத்துல வந்து கொந்தளிச்சு எழுறத பார்க்க முடியுது. அப்ப கூட அவங்களுக்கு ஒரு பயம் இருக்காது.
சமூக வலைதளம் வந்து உண்மையை பிரதிபலிப்பதில்லை. அதை முதல்ல நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அது வந்து அவங்கவுங்க ஃபேஸ் இல்லாமல் அட்ரஸ் இல்லாமல் அவங்கவுங்க போட்டுட்டு அதுலேயே கட்சிக்காரங்க பூரா உள்ளே நுழைஞ்சிட்டு அதுலேயே பாட்டு மூலமாக 15 பேர் உள்ளே வந்துட்டு நாளை காலைல 4:30 மணிக்கு எல்லோரும் ட்வீட் போடுவோம்னு சொல்லிட்டு ஆர்டிஃபிஷியல் ட்ரெண்டிங்லாம் கொண்டு வந்து நம்ம கோபேக் மோடிலாம் பார்த்தோம்ல.
இல்ல இல்ல, அதெல்லாம் நான் சொல்ல வரல.
அதனால் நீங்கள் வந்து இந்த உணர்வு வந்து
ஒரு தனிப்பட்ட ஒவ்வொரு கணக்குலையும் பார்க்க முடியுது. இதுக்கு எதிராக வந்துட்டு அவங்க பேசுறத பார்க்க முடியுது. இப்படி ஒரு சம்பவத்துக்கு எதிராக பேசுறத பார்க்க முடியுதுங்கிறப்ப இது அரசாங்கத்துக்கோ முதல்வருக்கோ வந்துட்டு போய் சேர்றத.
அதெல்லாம் ஏடிஎம் ஆட்சியில் பேசுவாங்க, ஜெய் பீம்னு படம் பண்ணுவாங்க, ஏடிஎம் ஆட்சியில் பேசுவாங்க. தஞ்சாவூர் கோயிலில் வந்து இந்த வேலையை பார்க்கறதோட மருத்துவமனையில் அந்த வேலையை பார்க்கணும்பாங்க. துப்புரவு பணியாளர்கள் எல்லா நடிகர்களும் எல்லா நடிகைகளும் எல்லா ஊடகங்களும் முதல்ல எந்த கவர்மெண்ட்னு பார்ப்பாங்க. ஐயோ டிஎம்கே கவர்மெண்ட்டா, நம்ம கவர்மெண்ட்டுப்பா, பேசாமல் இருந்துருவோம். எல்லாம் அப்படி பிரகாஷ்ராஜ் எங்கே போனார்னு நீங்கள் கேட்கணும். டெய்லி ட்வீட் கொடுத்தார் அண்ணன் கமல்ஹாசன், டெய்லி ட்வீட் கொடுத்தார். எவ்வளோ breaking news நான் போட்டிருக்கேன், அவ்வளோ breaking news போட்டிருக்கேன் ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் 2021 மே மாதம் வரைக்கும். எங்கே கமல்ஹாசன் போனார்னு கேட்கணும். டெல்லியில் மக்கள் பணியாற்ற போயிட்டார். Suriya எங்கே போனார்? சகோதரி ஜோதிகா எங்கே போனாங்க? கார்த்தி எங்கே போனார்? எவ்வளோ பேர்? சத்யராஜ் எங்கே போனார்? சத்யராஜ் எவ்வளோ வீடியோ போட்டிருக்காரு? சிங்கிள் வீடியோ வெர்டிகலாக வச்சுட்டு எவ்வளோ வீடியோ போட்டிருக்காரு? இதெல்லாம் பிரச்சனை இல்லையா? ஒரு நாள் குரல் கொடுத்துருக்காங்களா? Siddharth எவ்வளோ ட்வீட் போட்டிருக்காருன்றீங்க. விடிகால 4 மணிக்கு ட்வீட் போடுவார், 2:30 மணிக்கு ட்வீட் போடுவார். Siddharth ட்வீட்லாம் ஒன்று கூட காணும். அவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியலையே. அப்போ இவங்களுக்கு என்னென்ன இந்த சமூக வலைதளங்களை பூரா கொந்தளிக்கிறது, இந்த main stream so called satellite media, television media இதெல்லாம் உழைக்கும் எந்திரிக்கிறதெல்லாம் இப்போ பார்த்தா எந்த ஆட்சின்னு பார்ப்பாங்க. இன்னமும் பாருங்க, ஓபிஎஸ் சேர்க்கப்படுவாரா, சசிகலா என்ன ஆவாரு, ஓபிஎஸ் டிஎம்கே போயிடுவாரா, இதே தான் பேசுவாங்க. இந்த பக்கம் ஒன்று நடக்கு.
மைத்ரேயன் பத்தி பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, மைத்ரேயன் போயிடுச்சு, அதிமுகவே பிளந்துருச்சு. மயிலாப்பூர்ல கூட தேர்தல் ரிசல்ட்டை மாத்தாதது.
நான் சொன்னேன், அன்வர் ராஜா ராம்நாட்டில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமான்னு கேட்டேன். அங்கே போனவங்கெல்லாம் வந்து எந்த கிரவுண்டு செல்வாக்கும் இல்லாமல் போய் நிற்கிறாங்க. அவங்க வந்து 100 முறை மாதிரி இருக்காங்க. நாலு காலைல திடீர்னு மைத்திரன் பார்த்து எந்த கட்சி கேட்டீங்கன்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிரும். ஆனால் நல்ல மனுஷன், ரொம்ப நான் அந்த பேட்டி நான் அப்ரிஷியேட் பண்ணி அவனை ப்ரெஸ் மீட்டை ஒரு வார்த்தை அன்வர் ராஜா தடுமாறினார். அவர் வந்து இபிஎஸ் என்ன அழைக்கிறது, ஸ்டாலின் என்ன அழைக்கிறது ஒரு குழப்பம் வந்துருச்சு. இவர் பாருங்க, தலைவர் தளபதி அப்படின்னு ஒரு வார்த்தை மாத்தாம சொன்னார். முழுக்க முழுக்க தளபதினார், தமிழக முதலமைச்சர் திராவிட மாடல் அரசுனாரு, ஒன்றிய அரசுனார். அப்படி ஃபுல் ட்ரைனிங் எடுத்து தான் போயிருக்கார். ஜாயின் பண்ணதான் நேற்று போல, அதுக்கு முன்னாடி ட்ரைனிங் ஒரு மாதம் நடந்துருச்சு போல. பியூட்டிஃபுல்லாக ஒரு வார்த்தை ஸ்லிப்பாக போனார். என்ன ஆக போகுது? மயிலாப்பூர் அசம்பிளி எலெக்ஷனில் கூட ரிசல்ட் மாத்தார். நீங்கள் தமிழ் 234 தூக்கி விட்டுருங்க. இதைத்தான் ஊடகங்கள் பேசிட்டு இருக்கு. அப்புறம் அதே சென்னையில் அதே தலைநகரத்தில் இவங்க போகிற யார் குரல் கொடுப்பா? அப்போ இவர்கள் எல்லாரும் ஆட்சியை பார்த்து, ஆட்சியில் இருப்பவர்களை பார்த்து மக்களுக்காக குரல் கொடுக்குறான்னு இல்லை. மக்களுக்காக குரல் யார் பண்ணாலும் குரல் கொடுக்கணும்ல. நீங்கள் அழுதாலும் குரல் கொடுக்கணும், நான் அழுதாலும் குரல் கொடுக்கணும். அப்போ யார் அழுதாங்க குரல் கொடுக்கல, யாருக்காக அழுகுறாங்க, யாருக்கு அழுகுறாங்க? ஐயோ டிஎம் கிட்டேயா பேசாமல் வந்துடும், ஏடிஎம் கிட்டேயா என்னன்னாலும் தத்துவம் பேசு. வைரமுத்து எவ்வளோ கவிதை எழுதுவாருன்றீங்க நீங்கள். 2021 வரைக்கும் ஒரு கவிதையில பாருங்க, மக்களுக்காக குரல் கொடுக்குற ஒரு கவிதையில மிஞ்சவே முடியாது. அடிச்சு பிளந்து கிடப்பாரு. இப்போ பாருங்க, ராமனை பேசுவார், ராவணனை பேசுவார், அப்படி அப்படிக்கா அப்படி அப்பாலிக்கா போயிடுவார். தமிழ்நாட்டுக்கு வாங்க பேசுங்க, பேச மாட்டாரு. கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்து நிற்கிறாரு நரேந்திர மோடி, பேச சொல்லுங்க. இவர்கள் எல்லாம் ஆட்சியில் யார் இருக்கிறாங்க? அப்போ இவங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே மக்களுக்காக நிற்கிறாங்களாங்கிற அடிப்படையான கேள்வி மனசில் வச்சா போதும்.
நிச்சயமா. இதுக்கு அடுத்ததா வந்து பார்க்கணும்னா, டிவிகேல இருந்து திரு விஜய் அவர்கள் வந்து கண்டன குரல் எழுப்பியிருக்காரு, நேர்ல மீட் பண்ணாரு. திரு சீமான் அவர்கள் எதிர்ப்பு குரல் பதிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது எவ்வளவு தூரம் அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? இது எடுத்துட்டு போனா அவங்களுக்கு இது சாதகமா அமையுமா?
யாருமே எடுத்துகிட்டு போக மாட்டாங்க.
ம்.
பரந்தூரில் போராட்டம் நடந்தது, யார் எடுத்துகிட்டு போனாங்க?
ம். ம்.
பரந்தூரில் எந்த அரசியல் கட்சி தலைவரும் போகக்கூடாதுட்டாங்க. சரி, நல்லா செட்டில் ஆகிட்டாங்கல்ல.
ம்.
நீங்கள் 10 வழிச்சாலை கொண்டு வரும்போது என்ன ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு? இப்படி நடந்துச்சு. நடக்க விட்டுருமா?
ம்.
இதே சீமான் வந்து சேலத்துக்கு தான் அவ்வளோ பெரிய ரோடு இருக்குது, எதுக்கு இன்னொரு ரோடுன்னு கேட்டார். இதே பாமக வந்து என்ன ஆர்ப்பாட்டம், கல்ல கல்லெல்லாம் புடுங்கி எரிஞ்சிரும்னு சொல்லிச்சே, என்ன பண்ணாங்க? பரந்தூர் மாநிலத்துக்கு என்ன பண்ணாங்க? 10 வழிச்சாலைக்கு என்ன பண்ணாங்க? அப்போ ஏடிஎம்கே ஆட்சி இருந்தால் நீங்கள் எப்படி ரோசப்படுவீங்க? டிஎம்கே ஆட்சி இருந்தால் என்ன பண்ணுவீங்க? பிரச்சனை முடிஞ்சனால எல்லாரும் ஆளுக்கு ஒரு கண்டன அறிக்கை, ஒருத்தர் பாக்கி இல்லாமல் கண்டன அறிக்கை முடிஞ்சு வச்சு, நம்ம வேலை முடிஞ்சு வச்சு, அடுத்தது நம்ம பார்ப்போம். அரசியலுக்காக கூட பயன்பட. அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எதிர்கட்சினா திமுக இருக்கணும், அதுதான் மக்களுக்காக நிற்கும். போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணி அதை வந்து ஆளுங்கட்சியை வந்து ஆட்டி படைச்சிருவாங்க. இவங்க எல்லாம் வந்து ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு ஒரு ட்வீட்டை போட்டு முடிஞ்சு வச்சுக்காது. நான் ஒரு அறிக்கை, நீ ஒரு நயினார் நாகேந்திரன் போயிட்டு வந்துட்டார், ஏடிஎம்கேலேருந்து போயிட்டு வந்துட்டாங்க, நான் சீமான் போயிட்டு வந்துட்டார், விஜய் வர வச்சு பார்த்தார், ஆல் ஹாப்பி ரைட் முடிஞ்சு வச்சு. அடுத்து டிஎம்கே நின்றுக்கணும் நேரம். எதிர்கட்சியாளர் ஸ்டாலின் அங்கே போய் நின்று பாருன்னு சொன்னா அதான் நடந்துச்சு. இப்போ அதானே கேட்குறாங்க, சார் தலைவரே வந்தார், இங்கே என்ன எடப்பாடி பழனிசாமி போல, உங்களுக்கு புரியுங்களா?
ம். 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 ஆமா, அவரே வந்தாரு. ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி போல, ஸ்டாலின் போனார் எதிர்கட்சியில்.
ம். ம்.
இதை தான் சொன்னேன், எதிர்கட்சியில் திமுக அடிச்சுக்க ஆள் கிடையாது. அவர்கள் போய் நின்றுவாங்க, அந்த பிரச்சனையை எவ்வளோ முடியுமோ பெருசாக்கிடுவாங்க, அதை ரிசல்ட் தேடி நிற்பாங்க. இவங்க நினைக்கிறாங்க ஒரு நாம் வஸ்தை, ஒரு பஞ்சாயத்து பண்ணிடுவோம், ஒரு போராட்டம் பண்ணிடுவோம், ஒரு அறிக்கை, ஒரு ட்வீட்டு, ஒரு ஃபோட்டோ, ஒரு பேட்டி முடிஞ்சு வச்சுக்கோங்க. அது அவங்க ஏன் எடுத்துகிட்டு போகிறாங்க? அவங்களுக்கும் தெரியும் இது ஓட்டாகாதுன்னு.
உங்களுக்கு சொல்லுங்களா?
ம்.
திமுக ஏன் நடத்துதுங்கிறதுக்கும் இவர்கள் ஏன் இப்படி அமைதியாக இருக்கிறாங்கிறதுக்கும் ரெண்டுக்கும் ஒரு காரணம் தான்.
ம். ம்.
இது ஓட்டுங்கிறது கம்ப்ளீட்டாக வேறு கம்பார்ட்மெண்ட், வேறு டிபார்ட்மெண்ட்.
ம். ம்.
அதை நம்ம அன்னைக்கு சரி பண்ணிக்கலாம். அதனால தேர் ஆல் வெரி கான்ஃபிடென்ட்.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது எப்படி பிரதிபலிக்குங்கிறத நான் கேட்கணும்னு நினைச்சேன். அது நீங்க முதல்ல இருந்து அதான் சொல்லிட்டு இருக்கீங்க. இதை ஓட்டா மாறாதுங்கிறதுனால இது இப்படிதான் போகும்.
மாறாதுன்னு சொல்லலை, மாறுனா இவர்கள் மாறிடுவாங்கன்னு சொல்லுவார்.
ஆ.
மாற இன்னைக்கு வரைக்கும் ட்ராக் இந்துக்களுக்குன்னு ஒரு ஓட்டு கன்வெர்ட் ஆனது இல்லை. ஒரு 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 இந்து ஓட்டு போலரைசேஷன் ஆச்சு அப்படின்னு ஒன்று நடந்தது இல்லை. அதே மாதிரி இப்படி ஒரு போலரைஸ் அரசு ஊழியர்களுடைய ஓட்டு இப்படின்னு போலரைஸ் ஆனது. இந்த போலரைஸ் ஆகலைங்கனால அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆனா அரசு ஊழியர்கள் ஓட்டு வந்து ரொம்ப முக்கியமா, அதுவும் டிஎம்கே ஆட்சியில வந்து அவங்களுக்கு தான் வந்து ஃபுல் சப்போர்ட் இருக்குங்கிறத நம்ம காலம் கடந்து பார்த்துட்டு இருக்கோம்.
இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் அரசு ஊழியர்கள் ஓட்டோ சிறுபான்மையர் ஓட்டோ மேஜர் சங்க் வந்து அங்கே தான் போகும்.
ஆ, ஆமா.
அதில் வந்து முன்னாடி வந்து 100% போகும். இப்போ அந்த 100%லாம் போகல.
ஆ.
2024 மக்களவைத் தேர்தலில் நீங்கள் தபால் ஓட்டுகளை பாருங்கள். தபால் ஓட்டுகளில் 80% கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ். உங்களுக்கு புரியுங்களா?
ம். ம்.
தபால் ஓட்டுகளை பாருங்கள். டிஎம்கேக்கு இணையாக பிஜேபி வந்து நின்றுச்சு, சர்பாசிங் ஏடிஎம்கே.
ம்.
அப்போ எப்படி வெளியேறாங்கன்னு பார்க்கணும் நீங்கள்.
ம்.
முன்னாடி தான் அந்த கணக்கில் அதாவது சிறுபான்மை ஓட்டுகள் இப்போ எப்படி செதற போகுது நீங்கள் 2026 பாருங்கள். சிறுபான்மை ஓட்டுகள் அப்படியே பல்காக வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்துச்சு முன்னாடி. காங்கிரஸ் இருக்குது, கம்யூனிஸ்ட் இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் இருக்குது, திமுக இருக்குது, இத்தனை கட்சியும் ஒரு இடத்துல இருக்குது, மதிமுக இருக்குது, எல்லாம் இருக்குது. அதனால சிறுபான்மைக்கு 100% ஒரு இடத்துல இருந்துச்சு. இப்போ அது கிடையாது. அது எல்லாம் செதறி மாறி வரப்போது அவங்களுக்கு எல்லாம் தெரிய போகுது. அவங்க ரிசல்ட் பார்க்கும்போது அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ இந்த மாதிரி சங்கா வராது அப்படிங்கிறது தான் பேசாமல் இருக்காங்க. சங்கா வரும்னு செஞ்சிருவாங்க. இப்போ இதே அரசு ஊழியர்கள் வந்து இவங்க வந்து இது ஓட்டா கன்வெர்ட் பண்ண வந்தாங்கன்னா திமுகவும் பாஞ்சு வந்து ஹெல்ப் பண்ணும், ஏடிஎம்கே முதல்ல வந்து சப்போர்ட் பண்ணும்.
ம். நிச்சயமா. நிச்சயம்.